தேவ ஜனமே, நம்மை விடுதலையாக்க ஒருவர் இருக்கிறார். அன்பான தம்பி தங்கச்சி, பவுல் சொன்னது போல இந்த நிர்பந்தமான மனிதன் யார் என்னை விடுதலையாக்குவார் என்று சொல்லி ரோமர் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் பார்க்கிறோம். தேவனுடைய ஆவியின் பிரமாணம், அந்த தேவ ஆவியானவர் எனக்குள் வரும் பொழுது என்னை இந்த பாவ பிரமாணத்திலிருந்து என்னை விடுதலையாக்கிற்று என்று சொல்லி பார்க்கிறார். அன்பான சகோதரா சகோதரி, தேவன் ஏதோ தூரத்தில் இருந்து யாரோ ஒரு மனிதனுக்கு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக சொல்லிவிட்டு எழுதிவிட்டு போனார். ஆகபடினால் இன்னைக்கெல்லாம் அற்புதங்கள் நடக்குமா என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களோ? இயேசுனுடைய பாதத்திலே போய் விழுந்து பாரு. தங்கச்சி தம்பி, என்ன ஒரு பாவமாக இருந்தாலும் என் இயேசு அன்பு இரட்சகர் உம்மேல மனதுருகிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்து, ஆண்டவரே எனக்கு யார் இருக்கிறா ஆண்டவரே, எனக்கு இந்த உலகத்தில் யார் உண்டு ஆண்டவரே, நான் சிக்கப்பட்டு இருக்கிறேன், நான் வேதனைக்குள்ளாக இருக்கிறேன், என் கால்கள் சிக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி இயேசுனிடத்தில் முகம் குப்புற விழுந்து தெய்வ பிள்ளையே கதறிப்பாரு. உன்னுடைய பாவங்களை இயேசுனுடைய பாதத்தில் இறக்கி வைத்து பார். தேவஜனமே, சகோதரா சகோதரி, உன்னை நேசிக்கிற ஒரு அன்பு தெய்வம் இருக்கிறார். உனக்காகவே காத்து கொண்டிருக்கிற, உனக்காகவே ஏங்கி கொண்டிருக்கிற, அன்போடு பாசத்தோடு இரு கரங்களை அகாலமாக விரித்து தன்னையே ஜீவனை, தன் ஜீவனை கடைசி சொட்டு இரத்தத்தையும் தண்ணீருமாய் புறப்பட்டு வந்தது. அங்கே ஒன்றுமில்லை, சகலத்தையும் கொடுத்து ஏழு ஏழு லாமா சகாப்தமி என்று சொல்லி ஆமென் சிலுவையில புலம்பின தன் ஜீவனையே கொடுத்த ஒரு இரட்சகர் இருக்கிறார். உயிரே கொடுத்தாரு. தேவ ஜனமே, உங்களை என்னை நேசிக்கிற ஒரு அன்பு இரட்சகர் இருக்கிறார். அவர்கிட்ட வாங்கப்பா, அவர்கிட்ட வாங்க.